ஹாய், இன்னைக்கு வந்து யாரை வந்து நம்ம prank பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து மதுரை ஜாக்கின்னு சொல்லி ஒருத்தர் புதுசாக அறிமுகமாயிருக்காப்புல மதுரைக்குள்ளேயே. இந்த நானும் மதுரையில் பார்த்த கிடையாது. ஆனால் அவரே சொல்லுவாரா, நான் தான் பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லி. மதுரையை பற்றி முட்டை ஓட்ட தப்பாக பேசுனா உச்சி அளவு கோவம் வருமா. அது வரைக்கும் அமைதியாகவே இருப்பாப்புல. ஆளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதான் கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் குறையான்னுவாங்களே, அந்த மாதிரி ஆளு தான். வாங்க போய் நேராக போய் வாங்க முடியும். அவர் ஃப்ரெண்டை கூட்டு வந்திருக்கேன். அவர் ஃப்ரெண்டு வந்து இங்கே நேராக நம்ம பார்க்குள்ள கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காப்புல. நாங்கள் கேமரா செட் பண்ணியாச்சு. இதுக்கு அப்புறம் நேராக போய் அவர் செஞ்சு விடுறது மட்டும் தான் வேலை. அவங்க ஊரில் போவோம். காமெடியாக மட்டும் பாருங்க. அதை அப்படியே உட்காந்துருப்பான்.
யாருங்க?
ஆ ஆ
ஸ்கூலா? யாரு நீங்க? எங்க இருந்து வரீங்க இப்ப?
மன்னார்குடி மாமா வீட்டிலேருந்து வரேன்.
என்ன பாக்குறியாப்பா மதுரைக்காரனா?
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆ, போனை போட்டு வர சொல்லுவா பிள்ளைகளா?
உங்கள் பிள்ளைல என்ன படிக்குதுங்க? பூச்சி தொல்லையா இருக்கு, ஒரே பூச்சி பூச்சியா இருக்கு. குட்டி மாதிரி உட்காந்துருக்கு பக்கத்துல. அப்போதுல இருந்து பார்த்தேன்னா உட்காந்துட்டு ஏபிசிடியா பேசிக்கிட்டு இருக்குப்பா அவனே. மதுரைக்காரன் ஹெல்ப் பண்ணுவான் நம்மள.
அப்புறம் என்ன, நான் ஓட்டிக்கிட்டே இருக்கேன். அப்பளம் என்ன, நான் ஓட்டவா எடுத்து
ஓட்டுங்க.
சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன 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 சொல்லி விட்டு என்ன
என்ன இப்ப இப்ப கல்லுவா?
ஆரம்பிக்கலாங்களா? அருமா ஊரா ஊரா இது? இதெல்லாம் ஒரு ஊரா? நான் என்னமோ நினைச்சு வந்தேன் இந்த ஊருக்கு. சரி மதுரைனா வந்தாரே வாழ வைக்கும் ஊரு, ஏதோ அப்படி இப்படின்னு நாக்குறான். அக்கிட்டு போச்சு. வந்தா ஒரே வெயில், எவனை பார்த்தாலும் கெட்ட வார்த்தையா பேசுறாங்க, எங்க பார்த்தாலும் எச்சியாத்தி பேசிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஊருன்னு இருக்கு.
என்ன கொந்தளிச்சாதீங்க என்ன, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
கர்மம் என்ன சொன்னாலும் உரைக்காது போல ஒரு சில பேருக்கெல்லாம். அப்படியே உட்காந்துருப்பாங்க.
யாருங்க? யாரை பத்தி பேசிக்கிறீங்க?
ஆ
யாரை பத்தி பேசிக்கிறீங்க?
ஊருக்கு வந்தேங்க. நான் வெளியூர் ஊருக்கு வந்தேன்.
சரி,
வந்தேன் நண்பனை பார்க்க வந்தேன். அந்த நாதாரி நல்ல நல்ல நல்லவன் கிடையாது. இந்த ஊரு நல்ல ஊர் கிடையாது.
அதுக்கு நம்பனு பார்த்தீங்கன்னா போன போடு ஏதாவது பண்ண.
வந்திருந்ததுக்கு
இங்கே ஊரை பத்தி ஏன் தப்பா பேசிக்கிருக்க? ஏன்ட்ட வந்து அந்த மாதிரிலாம் பேசிக்கிருக்காங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
ஆ உங்கள்கிட்ட யாருங்க பேசுனா? நீங்க என்னங்க ஸ்கூல் பிள்ளையா?
ஆ, ஸ்கூலா?
ஆ
யாரு நீங்க? எங்க இருந்து வரீங்க இப்ப?
ஆ யாருங்க நீங்க? வந்து வந்து ஸ்கூல் போகலையா?
நான்
என்ன பார்த்தா அப்படியா தெரியும் உங்களை?
நாடக போட்டியா? இது இது டான்ஸ், குரூப் டான்ஸா?
நாடக போட்டியா? யார் யா நீ? யார் யா? எங்க இருந்து யாரு? எந்த ஏரியா நீ?
மாமா கோவம் வந்துருச்சு.
மன்னார்குடி மாமா வீட்டுல இருந்து வரேன்.
என்ன நக்கலா தெரியுதாங்களா பார்த்தா?
ஆ என்ன என்ன கலா தெரியுதா?
ஆ
உங்களை யாருங்க பேசுனா?
இல்லை வந்திருந்து பார்த்துக்கிறேன்.
நீங்க அம்மையா பிரச்சனை உனக்கு நல்ல.
வந்திருந்து என்ன?
அப்ப உங்களை தான் சொல்லணும். உங்க பேர் என்னது? உங்க பேர்
என் பேர் ஜாக்கியா. யார் யா நீ?
ஜட்டி பேர்ல வச்சிருக்காங்க. உங்க பேரு ஜாக்கி ஜட்டியா?
சட்டி பேரா?
ஜாக்கி ஜட்டியா?
மதுரைக்குள்ள ஜாக்கினா யாருன்னு போய் கேட்டு பாரியா.
ஆ
வந்து அப்புறம் பேசி அப்புறம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
மதுரையில் யாரை கடன் தெரியுமா? மதுரையில் யாரை கடன் தெரியுமா?
இப்போ உங்களுக்கு என்னங்க வேணும்? எங்கேருந்து வந்தீங்க? என்ன இப்போ இதுவே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தேவையில்லாம?
ஆ
நான் வாடு சும்மா உட்காந்துக்கு என்ன சொல்லிட்டு பார்க்குறியா மதுரைக்காரனா?
உங்களை யாருங்க பண்ணா? உங்களை நான் ஒண்ணு கூட பண்ணல. நான் பாட்டுக்கு வந்து உட்காந்தேன். வந்தா வெயில், இதெல்லாம் வெயில். இந்த வெயில்லாம் என் ஊர்ல அடிச்சு வச்சு நான் பொழந்து கட்டியிருப்பேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சரி, வெளியூர் வெயில்ன்றாலும் அமைதியா இருக்கேன். இது எங்க ஊர் வெயிலா இருந்துச்சு நான் காரி துப்பி இருப்பேன், தூ ஓடு அப்படின்னு இருப்பேன், போயிருக்கோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
இது மானங்கட்ட வெயிலா இருக்கு இந்த ஊர் வெயில். இது மதுரை குதிரை கிடையாது, ஒரு ஊரா வேற சொல்லிக்கிறாங்க.
ஏய் எந்திரிச்சு போயா முத.
ஆ எந்திரிச்சு போவோம்.
ஆ ஆமா, என்ன அவனுக்கு மதுரை குதிரை என்ன? நான் சும்மா இதான் இது வந்து பண்ணிக்கிறீங்க என்கிட்ட.
யாருக்கு ஒரு ஸ்கூலுக்கு போறவன் பிடிச்சிக்கிட்டு தேவையில்லாம இங்க கொண்டு வந்து பேண்ட்ல ஓபி பிடி சட்டை சொல்லி தருவான், பிடி சொல்லி தருவா பிடி சட்டை.
ப்ரோ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதே தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோதான், வாங்கப்பட்டு தான் போகிறீங்க.
உங்களை என்னமோ பண்ண மாதிரி நீங்க என்னமோ இது பண்ணிருக்கீங்க. அங்கிட்டு போய் உட்காருங்க. நான் என்ன உங்களை என்ன ஒண்ணு?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இப்போ என்ன சொல்றீங்க?
ஆ நான் எதுவும் சொல்லப்பா, உங்களே பேசுவானா?
ஆ அம்மையாருன்னா அம்மையார் எல்லாம் எந்திரிச்சு கிளம்பு. அம்மா வந்து வந்து என்ன இது பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
ஆ இப்போ உங்களை என்ன என்ன ஒரு சும்மா சும்மா என்ன சுட்டிட்டு மாதிரி
இப்போ என்னவா? இப்போ என்ன மதுரைக்காரன் என்ன பாக்குறியாப்பா? மதுரைக்காரனா?
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆ பாத்துக்கிட்டு இருக்கியா?
யார என்ன இப்ப என்ன பார்க்கணும்?
போனை போட்டு வர சொல்லுவா பிள்ளைங்களா?
உங்க பிள்ளைல என்ன படிக்குதுங்க? கல்யாணம் ஆயிடுச்சானே?
ஐயே என்ன இப்போ இப்போ என்ன வேணும் இப்போ உனக்கு?
கல்யாணம் ஆயிடுச்சானே?
கல்யாணம் பிள்ளை இருக்குன்னு அப்பதானே சொன்னேன். சும்மா சும்மா என்ன நோண்டிக்கிட்டு இருக்கானே.
ஆ
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கல்யாணம் ஆகி பிள்ளை இருக்கா?
ஆ
என்னடி சொல்ற?
பொய் பொய்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
ஒழுங்கா வேட்டி கட்டுங்க முதல்ல பார்ப்போம்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வேட்டி ஒழுங்கா கட்டுங்க பார்ப்போம். வேட்டி ஒழுங்கா கட்டுங்கன்றேன். சட்டி போட்டிருக்கீங்களா?
ஏன் வந்து பார்க்க போறியா?
ஆ ஆ எனக்கு என்னங்க நீங்க என்னைய உம்பிழுத்துட்டு இருக்கீங்க?
என்ன வேணும் உனக்கு?
மானங்கட்ட பையல, ஏ மானங்கட்ட பையல, உனக்கு அறிவு இருக்கிற அறிவு.
எங்க இந்த மதுரைக்காரங்க இப்படி யாரையும் சொம்பிழுத்துட்டே இருப்பீங்களாங்க?
வந்தாலும் நீ தான் என்னைய வம்பிழுத்துக்கு இருக்க.
உனக்கு எதுவுமே பேசவில்லையே, நான் அமைதியா உட்காந்துருக்கீங்க.
ஆ
எப்படி உட்காந்து அமைதியா உட்காந்துருக்கீங்க? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, அமைதியா உட்காருங்க.
பேசாம இருயா, மண்டையை காய விடாம.
நான் உட்காந்துக்கிறேன். என் நண்பன்ட்டு பேசிக்கிறேன் நேரம் போன் எடுத்து. பூச்சி தொல்லையா இருக்கு, ஒரே பூச்சி பூச்சியா இருக்கு, ஒரே பூச்சி வண்டு தொல்லையா இருக்கு. ஹலோ நண்பா, என்ன நண்பா மதுரைக்கு வந்தேன் நண்பா. எல்கேஜி படிக்கிறீங்களா? அம்பளுக்குறேன் நம்மள. எல்கேஜி படிக்கிறவங்க அவங்க இது குரூப் டான்ஸ் ஆட போயிருப்பாங்க போல. நல்லா வெட்டி சட்டையும் கட்டிட்டு குரூப் டான்ஸ் ஆட போயிட்டு சின்ன பையன் எல்கேஜி படிக்கிற போய் அப்படிங்க வந்துட்டான்.
இப்ப யாரை சொல்லிக்கிருக்க?
ஸோ இந்த பத்தியா அந்த குழந்தை சவுண்டு கேக்குதா? குழந்தை சவுண்டு,
இப்ப யாரை குழந்தைன்னு இருக்க?
அந்த குட்டி குட்டிமா குட்டிமா சவுண்டு கேக்குதா? அந்த குட்டிமா தான் உட்காந்துருக்கு பக்கத்துல. அப்போதுல இருந்து பார்த்தேன்னா உட்காந்துட்டு ஏபிசிடியா பேசிக்கிட்டு இருக்குப்பா அவனே. ஆ ஓடு ஓடு ரெண்டு கொட்டு கொட்டுனா பத்தி ஓடிடாது. அதை போய் என்ன பண்றது? சின்ன குழந்தை அது. சரி நான் வைக்கிறேன்.
A few minutes later.
இதெல்லாம் ஒரு ஊர் அப்பன். சுத்தி வெயில் அடிக்குது. நல்லா வேட்டி கட்டுனா அப்படியே மினிஸ்டர் ராம்ராஜ்.
ஏய் புண்டா, யாரை சொல்லிக்கிட்டு இருக்க? நானும் அப்பல இருந்து பாத்துக்க எல்கேஜி ஸ்கூலுன்ற இதுன்ற வேட்டி எதுவும் நிக்கிறேன். என்ன அப்ப வந்திருந்து என்னதான் சொல்ற மாதிரி இருக்க?
ஆமா, கோவம் வந்துருச்சு.
யாரா நீ? எந்த எங்க இருந்து வந்த? முதல்ல எந்திரிச்சு கிளம்ப கிளம்புடா. வந்து பக்கத்துல உட்காந்து மண்டை காய விட்டுக்கு இருக்க. இப்ப என்னன்ற? இப்ப இப்ப யார்கிட்ட போன பண்ணி என்ன என்ன என்னை பத்தி என்னமா டான்ஸ் ஆட வந்தானா?
எது கட்டா
பாத்தியா நீ?
எங்க டான்ஸ் ஆடுங்க பாப்பா.
ஒழுங்கா எந்திரிச்சு கிளம்புடா கிளம்புடா, கடுப்பு ஏத்திக்கிட்டு.
சரி நான் ஓப்பனா கேட்குறேன், என்ன ஸ்கூல் எல்கேஜி படிக்கிறீங்க?
கண்ணு ரெண்டோ கலங்குதா நீயே தோடிச்சிக்கோ.
உனக்கு என்ன வேணும்ப்பா?
ரெண்டு வடை ஒரு டீ.
வந்தது ஒரே கேள்வியாக தான் இருக்கு. என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
உட்காருங்க, ஒரு ஹெல்ப் கேட்குறேன்.
நான் அங்கிட்டு கிளம்புறேன். நானு
ஒரே ஹெல்ப். மதுரைக்காரன் ஹெல்ப் பண்ணுவான் நம்மள, மதுரைக்காரன் ஹெல்ப் பண்ணுவான் நம்மள,
உனக்கு என்ன வேணும் இப்ப? தேவையில்லாம ஏன் இது பண்ணிக்கிருக்க?
மதுரைக்காரன் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாங்க. உட்காருங்க
என்ன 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 ஹெல்ப் பண்ணணுமா?
உட்காருங்க.
நான் எவனையும் போடணுமா?
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
இல்லைங்க நான் ஒரு மாதிரி ஆ நீங்க உண்மையாக ரொம்ப ரவுடியாங்க.
எவனை எதுவும் வம்பிழுத்தான உனையா?
எனக்கு சிரிப்பாவே ஒரு
ஏய் என்ன காமெடி பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கிறியா?
ஆ
சாமியா கடுப்பை கிளப்பிக்கிட்டு
சரி உட்காருங்க ரவுடி, ரவுடி உட்காருங்க.
வந்து கூப்பிட்றேன், நான் ஓட்டிக்கிட்டே இருக்கேன்.
ரவுடி
அப்பளம் என்ன நான் ஓட்டவா அடுத்து?
ஓட்டுங்க. கார் ஓட்டுவீங்களா? சைக்கிள் ஓட்டுவீங்களா? சைக்கிள் ஓட்ட தெரியுமா?
ஏய் என்ன லூசா நீ?
சைக்கிள் ஓட்ட தெரியுமா?
சும்மா அம்மா போட்டு கிண்டிக்கிட்டு இருக்க.
அது குன்றே ஓட்டுறேன்னு இருக்காரு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
Five minutes later.
ஏன் மதுரை நீங்க மட்டும் தான் இருக்கணுமா?
ஆ அப்ப யார் இருக்கணும்?
இல்லை கேட்குற மாதிரி நீங்க
ஏ யாரா யாரா இருக்கணும்? ஏய் யார் இருக்கணும்?
மதுரை நீங்க மட்டும் தான் இருக்கணுமா?
இல்லை யார் இருக்கணும்?
ஆ வேற எந்த ஊருக்காரும் வரக்கூடாதா?
ஆ யார் இருக்கணும் முடிவு பண்றது நாங்க தான்.
பிரான்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது பிரான்ஸ், அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரான்ஸ்.
நீங்க முடிவு பண்ணுங்க. சரி நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அப்ப நான் இங்க இருக்கக்கூடாது. இப்போ நீ முடிவு பண்ணுங்க, நான் இங்க இருக்கக்கூடாது. முடிவு பண்ணுங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
பேசாம போயா. ஏய் ரத்த கரை ஆயிருமியா.
முடிவு டேய் முடிவு பண்ணு குட்டி தம்பி, முடிவு பண்ணியா?
சும்மா வந்து மத கண்ணு கரெக்டா இருந்தா புரட்டா உனக்கு
கொண்டாந்துருவீங்களா?
ரத்தம் விழுகுமியா. இப்போ செத்த நேரத்து சிந்திக்கிட்டே ஓட போற.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எதுக்கு அங்க போறீங்க? உயிரே உயிரே நீ எங்கிட்டும் ஓட முடியாது, நான் வருவேன், உங்களுக்கு பின்னாடி வருவேன். ம் பயந்தான் கூட இருக்காங்கப்பா. லைட்டா ஒரு பேச்சு பேசுறதுக்கே மிரண்டு ஓடுறாங்க. ஜுல்பி சுல்பி ஜம்கா ஓடுறாங்க லைட்டா. இதுல வேற சொல்லிக்கிறாங்க, இதுதான் எங்க கோட்டை, உனக்கு உழுகும் ஓட்டை அப்படின்னு.
சூப்பர் பஞ்ச் தலைவா.
இன்னும் ஒரு ஓட்டை விழுகாது, ஒரு நாட்டை விழுகாது. எப்படிதான் வாய் கூசாம போய் பேசுறாங்களோ தெரியல. உம் சொரணே இருக்காதா?
யாருக்கு?
வெக்கமே இருக்காதா?
ஏய் யாருக்கு?
முதல்ல பயப்படுறாங்களோ?
யாரு எனக்கு பயப்புண்டையா?
ஆபாசம் தரும் பம்பு.
ஆ இந்த மதுரைக்குள்ள என்ன மதுரைக்காரனை பாத்திருக்கியாப்ப? என்ன சொல்றப்ப?
ஏதோ சவுண்டு கேக்குதா? எங்க இருந்து
என்ன சொல்றப்ப?
ஏதோ சவுண்டு கேக்குது.
நான் அப்ப இருந்து பாத்துக்கிறேன். நானே எந்த வேணாம் தனியா வந்து உட்காந்து என்ன அப்ப என்ன தேடி வருது மணி இருக்கு.
சவுண்டு கேக்குதா? எங்க இருந்து வரும்னு தெரியல. சவுண்டு கேக்குது ப்ரோ. உங்களுக்கு ஏதாவது சவுண்டு கேக்குதா? யாரோ கத்துற மாதிரி.
மலக்குறங்க.
ஏய் உன்னைய தானே ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கேன். என்னமா சவுண்டு அங்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கா?
அப்படியா?
நீங்க தான் பேசுறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, என்னமோ சொல்றீங்க சொல்லுங்க.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏபிசி சொல்லி தரவா?
இப்ப என்ன வேணும் இப்ப உனக்கு?
உட்காரு உட்காரு, ஏபிசி சொல்லி தரேன். உட்கார சொல்லி தரேன், ஏபிசி சொல்லி தரேன். ஸ்கூல்ல சொல்றது பிடிக்கலையா? நான் சொல்லி தரவா? சரி உட்காரு வா, வா உட்காரியா? உட்காரு.
ஏய் கையடியானே கையை வச்சுக்கிட்டு இருக்க மேல, இந்த மேல கை. ஏய் என்ன என்னப்பா என்ன உருவா?
போடவா என்ன குத்தவா?
சட்டி தெரியுது, சட்டி தெரியுது.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இல்ல மெண்டலா இல்ல மெண்டல் ஆகிட்டு இருக்கியாப்ப?
வீடு அங்க, வீடு இங்க.
ஆ லூசு என் பக்கத்துல வந்துக்கிட்டே.
ஆமா, வீடு எங்க? என் வீடு எங்க?
ஏய்
என் வீடு எங்க?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
One hour later.
So இந்த நிக்காத வேட்டியை வேற போட்டு போட்டு கட்டிக்கிட்டு. சரி, உண்மையாவே நான் கேட்கிறேன், ஏங்க இது ஆ எதுக்குங்க அடிக்க வர மாதிரி இருக்கு வரீங்க?
என்ன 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 கேக்குறா? ஆ
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னங்க நான் உங்களுக்கு என்னங்க கேட்டுவிட்டேன் இப்போ? எதுக்கு அடிக்க வர மாதிரி வரீங்க? சரி, ஸ்கூல்ல ரைம்ஸ் சொல்லி கொடுத்தாங்களா? ரைம்ஸ் வாய்ப்பாடு சொல்லி கொடுத்தாங்களா?
ஆஹா.
பிடி சார் பயந்து வந்துட்டியா? பிடி சார் பயந்து உள்ள வந்து உட்காந்துருக்கியா?
பிடி சார் பயந்து வந்திருக்கேன். டேய் ஐயர் என்ன பிடி சார் பயந்து வந்திருக்கேன் நான் என்ன சொல்றப்ப?
சரிண்ணே,
டேய் என்ன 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 சொல்றப்ப? குத்தி புருவேன்னா போட்டு விட்டு போயிட்டே இருப்பேன்ப்பா ரெண்டு செகண்ட்ல.
சரி சரி விடு, சரி விடு, கோவப்படாத. என்னண்ணே போடுவ?
ஆ என்னன்றப்ப?
என்ன போடுவ? இப்போ என்னண்ணே போடுவ?
கட்டுப்பா கிளப்பி இருக்கு அப்பல இருந்து.
ஆண்டுலால இருந்து தப்பிச்சு ஓடி வந்திருக்கு. ஆண்டு ஆண்டுல ஆடி இருக்காங்க, டான்ஸ் ஆடி இருக்காங்க. அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துவிட்டு இங்க நம்மகிட்ட ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கு.
ஏய் அதுக்கு உனக்கு மரியாதை அடுத்து உனக்கு அடி தண்ணி
என்ன அடி? இங்கேயே புள்ளியே காணாம, புள்ளியே இல்லை.
சொல்லிக்கிட்டு இருக்கேன், சொல் சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன தள்ளி விட்டு, என்ன
என்ன இப்ப இப்ப சொல்லியிருக்கேன் என்ன போட்டு.
என்ன என்ன தள்ளி விட்ட?